Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் 15லேருந்து கொடுத்துட்டு வராங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இதன் மூலிமா வந்து பெண்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர வந்து ரொம்பவே வந்து வழிவகை வந்து அரசு வந்து செய்துக்கிட்டு வருது. இப்போ அதில் ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து 14ஆம் தேதி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கல் வந்து நடக்க போகுது. ஸோ பட்ஜெட் தாக்கலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பற்றி ஒரு விரிவாக்கமான ஒரு செயல்பாடுகள் நடக்க போகுது. அதாவது புதிய அறிவிப்புகள் வர வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து அரசியல் மாற்றங்கள் வந்து நிறையவே நிகழ்ந்துட்டு வருது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2026இல் வந்து புதிய ஆட்சி அமைப்புகள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து அவங்களுடைய இப்போ நடக்கிற ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய வந்து பிளான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையிலேருந்து நிறைய கட்டுப்பாடுகளோடு தான் வந்து இந்த காசை வந்து கொடுத்தாங்க. இப்போ அறிவிக்க போகிற அந்த நிதி தாக்கலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்த வித கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த 1000 ரூபாய் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கர்நாடகா, பஞ்சாப் இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே தான் தராங்க. ஒரு இடத்துல 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு வராங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தராங்க. இதுவே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. ஏன்னா மற்ற இடத்துலலாம் வந்து மற்ற மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தராங்களே, ஏன் நம்ம மாநிலத்தில் மட்டும் கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் இருக்குது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகளோடு தானே கொடுக்குறீங்க, மற்றவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ரெண்டு கோரிக்கையும் இருக்குது. இந்த ரெண்டு கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை பட்ஜெட் தாக்கலில் வந்து கண்டிப்பாக வந்து தளர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அறிவிப்புகள் வந்து வந்த உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தவங்களுக்கும் இந்த மாதம் வந்து க்ரெடிட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்த உடனே உங்களுக்கு க்ரெடிட் ஆகிதான் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். வேறு நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.